இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிரைக்கிறவன் ஒழுங்கா சிரைப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சிரைக்கிறது அப்படின்னா முகத்தை சவரகன் பண்றது, அதை வட்டார வழக்கு சொல்ல சிரைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் சிலர் கடைகளுக்கு போய் மற்றவங்கள அவங்களுக்கு சவரகன் பண்ணி விடுறதுக்கு கேட்பாங்க. அப்படி பண்றதுக்கு உட்கார்ந்துருக்கும் போது நேரா அசையாம உட்கார்ந்துருந்தோன்னா முகத்துல சவரகன் பண்றதுக்கு பயன்படுத்துற கத்தியால நமக்கு எந்த காயமும் ஏற்படாது. ஆனா ஒரு நிலையா உட்காராம அசைஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா கத்தியால நமக்கு சேதம் ஏற்படும். அதை தான் இருக்கிறவன் உட்கார்ந்து சவரகன் பண்றவன் ஒழுங்கா உட்கார்ந்துருந்தானா சிரைக்கிறவன் ஒழுங்கா சிரைப்பான். அப்படி பண்ணும்போது நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை குறிக்கும்னா, நம்ம நம்ம நிலையில கவனமா இருந்துட்டோன்னா, நம்மளுடைய வழிநடத்தல்ல கவனமா இருந்துட்டோன்னா, நம்மளை பின்பற்றவங்க இல்லைன்னா நம்ம கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா நம்ம கீழே வேலை செய்கிறவங்க சரியா வேலை செய்வாங்க. நம்ம நம்மளுடைய நிலையிலிருந்து தடுமாறும் போது அதை பார்க்குறவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறதையும் செய்ய மாட்டாங்க. அதனால நமக்கு ஒரு மரியாதை வரணும், இல்லைன்னா நம்ம நினைக்கிறது நடக்கணும், இல்லைன்னா நம்ம சொல்கிறத மற்றவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்மளுடைய நிலையில நம்ம சரியாக இருக்கணும். நம்ம சரியாக இருந்துட்டோன்னா மற்றவங்க சரியாக நடந்துக்குவாங்க, காயமும் நமக்கு ஏற்படாது. இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிரைக்கிறவன் ஒழுங்கா சிரைப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சிரைக்கிறது அப்படின்னா முகத்தை சவரகன் பண்றது, அதை வட்டார வழக்கு சொல்ல சிரைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் சிலர் கடைகளுக்கு போய் மற்றவங்கள அவங்களுக்கு சவரகன் பண்ணி விடுறதுக்கு கேட்பாங்க. அப்படி பண்றதுக்கு உட்கார்ந்துருக்கும் போது நேரா அசையாம உட்கார்ந்துருந்தோன்னா முகத்துல சவரகன் பண்றதுக்கு பயன்படுத்துற கத்தியால நமக்கு எந்த காயமும் ஏற்படாது. ஆனா ஒரு நிலையா உட்காராம அசைஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா கத்தியால நமக்கு சேதம் ஏற்படும். அதை தான் இருக்கிறவன் உட்கார்ந்து சவரகன் பண்றவன் ஒழுங்கா உட்கார்ந்துருந்தானா சிரைக்கிறவன் ஒழுங்கா சிரைப்பான். அப்படி பண்ணும்போது நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதை குறிக்கும்னா, நம்ம நம்ம நிலையில கவனமா இருந்துட்டோன்னா, நம்மளுடைய வழிநடத்தல்ல கவனமா இருந்துட்டோன்னா, நம்மளை பின்பற்றவங்க இல்லைன்னா நம்ம கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா நம்ம கீழே வேலை செய்கிறவங்க சரியா வேலை செய்வாங்க. நம்ம நம்மளுடைய நிலையிலிருந்து தடுமாறும் போது அதை பார்க்குறவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறதையும் செய்ய மாட்டாங்க.
அதனால நமக்கு ஒரு மரியாதை வரணும், இல்லைன்னா நம்ம நினைக்கிறது நடக்கணும், இல்லைன்னா நம்ம சொல்கிறத மற்றவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்மளுடைய நிலையில நம்ம சரியாக இருக்கணும். நம்ம சரியாக இருந்துட்டோன்னா மற்றவங்க சரியாக நடந்துக்குவாங்க, காயமும் நமக்கு ஏற்படாது.